Hello viewers, welcome to Green Point. நாம் இன்றைக்கி பந்தல்குடியில் இன்ஸ்டால் பண்ணியிருக்கிற 5 கிலோவாட் on-grid system பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சிஸ்டமும் அண்டர் subsidy ஸ்கீமில் தாங்க நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கஸ்டமருக்கு யூடிஎலோட 535 watts mono PERC off cut DCR panels 8ம் யூடிஎலோட 5 kilowatt single phase இன்வெர்ட்டரும் நாம் வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறோம். ஏசிடிபி அண்ட் டிசிடிபி பார்த்தீங்க அப்படின்னா ஹேவல்ஸ் காம்போனண்ட்டில் நாம் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறோம். இந்த கஸ்டமர் வந்து ஹை ரைஸ்டு ஸ்ட்ரக்சர் வேணும்னு கேட்டதுனால நாம் கஸ்டமைஸ் பண்ணி அவங்களுக்கு வந்து ஹை ரைஸ்டு ஸ்ட்ரக்சர் வந்து பண்ணி கொடுத்துருக்குறோம். உங்களுக்கே தெரியுங்க, நாம் யூஸ் பண்ணுற எல்லா ப்ராடக்ட்ஸுமே பிராண்டட் அண்ட் ஃபஸ்ட் குவாலிட்டி தானே. அதே மாதிரி தாங்க பேனல்ஸ் அண்ட் இன்வெர்ட்டர் மட்டும் இல்லை, ஒயர்ஸ், கனெக்டர்ஸ் இந்த மாதிரி சின்ன சின்ன ஆக்சசரிஸ் கூட குவாலிட்டியாக தாங்க நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். இந்த கஸ்டமருக்கு 2 எர்த்திங் அண்ட் லைட்னிங் அரெஸ்டோட இந்த ப்ராஜெக்ட் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். subsidy யில் நம்மக்கிட்ட சோலார் சிஸ்டம் இன்ஸ்டால் பண்ணுற எல்லா கஸ்டமருக்குமே top to bottom online process எல்லாம் நம்மளே வந்து கம்ப்ளீட் பண்ணி கொடுக்குறோங்க. இதே மாதிரி உங்கள் வீட்டுக்கும் சோலார் போடணுமா, அதுவும் subsidy யோட சோலார் போடணுமா, ஸ்க்ரீனில் தெரியுற எங்கள் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லைங்க, solar water pump, solar water heater, solar street light இந்த மாதிரி எல்லா சோலார் பொருட்களுமே நம்மக்கிட்ட வந்து கிடைக்குதுங்க. சோலார் தேவை உள்ளவங்க எங்கள் நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். நன்றி.